ஓய்வு பெற்ற காவல்துறை ஐஜி பொன் மாணிக்கவேலிடம் சிபிஐ அதிகாரிகள் ஏழு மணி நேரத்திற்கும் மேலாக நடத்திய விசாரணை முடிவடைந்துள்ளது. தமிழக காவல்துறையின் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவின் ஐஜியாக இருந்து ஓய்வு பெற்றவர் பொன் மாணிக்கவேல். அப்போது தமிழகத்தின் பல்வேறு கோவில்களிலிருந்து திருடப்பட்டு வெளிநாடுகளுக்கு கடத்தப்பட்ட புராதனமிக்க பல சிலைகளை மீட்டவர். மேலும் சிலை கடத்தல் தொழிலில் பல ஆண்டுகளாக ஈடுபட்டு கொடிகட்டி பறந்து வந்த கும்பலை சேர்ந்தவர்கள் பலரையும் கைது செய்து பரபரப்பை ஏற்படுத்தினர். இந்நிலையில் சென்னை பாலவாக்கத்தில் உள்ள அவரது வீட்டில் வைத்து இன்று காலை முதல் சிபிஐ அதிகாரிகள் ஐந்து பேர் விசாரணை நடத்தி வந்தனர். சிலை கடத்தல் தடுப்பு பிரிவில் டிஎஸ்பியாக இருந்த காதர் பாட்ஷா சிலை கடத்தலுக்கு உடந்தையாக இருந்ததாக ஏற்கனவே கைது செய்யப்பட்டார். இது பொய் வழக்கு என்றும் பொன் மாணிக்கவேல் வேண்டுமென்றே தம்மை கைது செய்ததால் இதுகுறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். அதை விசாரித்த உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது. அந்த வழக்கின் அடிப்படையில் பொன் மாணிக்கவேலிடம் விசாரணை நடத்தப்பட்டது. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய விசாரணை பிற்பகல் மூன்று மணியளவில் நிறைவடைந்தது. விசாரணையின் போது அவர் பணியில் இருந்த காலத்தில் நடைபெற்ற வங்கி பரிவர்த்தனைகள், சொத்துகள் ஏதாவது வாங்கியுள்ளாரா என்பது குறித்து கேள்விகள் எழுப்பப்பட்டு பதில் பெறப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.